வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஓட்டு வீட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சாமநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஆஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் டைரெக்ஷனில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. மொத்த லேண்ட் ஏரியா 5.25 சென்ட்டுங்க. இந்த வீடு 16 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 16.5 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.